இந்த கோதுமை ரவை கோதுமை டம்ளர் இட்லி செய்கிறதுக்கு நான் பவுலில் ஒரு கப் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். ஒரு கப் தயிர் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி கலந்து இதை நல்லா கிளறி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். தண்ணி ஊற்றி நல்லா கலக்கியாச்சு. இதில் கொஞ்சம் வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய், நறுக்கிய மல்லித்தழை எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுடலாம். நாலு டம்ளர்லேயும் ஊற்றியாச்சு. இப்போ அதை இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கோதுமை ரவை கோதுமை டம்ளர் இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியானது, அதே சமயம் ரொம்ப டேஸ்டானது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.